Hello friends, welcome back Sudharvak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட விஷயத்தை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட விஷயம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதத்தில் ஒரு சிறப்பான மாதமாக கருதப்படக்கூடிய மார்கழி மாதமானது நடந்துட்டுருக்கு. தமிழ் மாதத்தில் நிறைய மாதங்கள் சிறப்பானது தான். அதில் ஒன் ஆஃப் the ஒரு சிறப்புனா அது இந்த 9வது மாதமான மார்கழி மாதத்தை சொல்லலாம். மற்ற மாதங்களில் கூட ஒரு சில நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெய்வ வழிபாடு இல்லாமல் இருக்கும். ஆனால் மார்கழி மாதத்தில் அந்த மாதிரி இருக்காது. மார்கழி ஸ்டார்ட் ஆகிய 1ஆம் தேதியிலிருந்து மார்கழி முடிகிற வரைக்குமே சிறப்பான நாட்கள் தான் இருக்குது. இப்பேற்பட்ட மார்கழியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய சிறப்பு தினங்கள் வரும். பௌர்ணமி, வைகுண்ட ஏகாதசி, அமாவாசை, பிரதோஷம், சஷ்டி, விநாயகர் சதுர்த்தி, இந்த மாதிரி நிறைய சிறப்பான தினங்கள் வரும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு சிறப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பௌர்ணமியானது வருது. இந்த பௌர்ணமியிலிருந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து துலா ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். துலா ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மார்கழியில் வரக்கூடிய இந்த பௌர்ணமியில் இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, நீங்கள் மெயினாக வந்து குலதெய்வத்தை வழிபாடு செய்யணும். ஆக்சுவலி மற்ற நாட்களில் கூட வழிபாடு செய்யாமல் இருக்கலாம், ஆனால் பௌர்ணமியில் குலதெய்வ வழிபாடு செய்யணும். அதுவும் பர்டிகுலராக மார்கழியில் கண்டிப்பாக வந்து வழிபாடு செய்யணும். அப்போ தான் உங்களுக்கான பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். ஸோ உங்களுக்கான பலன் கிடைக்க, பணவரவு அதிகரிக்க பௌர்ணமியில் செய்ய வேண்டிய அந்த குலதெய்வ வழிபாடு பற்றியும் ஷேர் பண்ணுறேன். அதற்கு பிறகு உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறதையும் ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு குலதெய்வ வழிபாடு எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம் வாங்க. குலதெய்வ வழிபாடு ஒரு குலத்தையே தலைத்து வளர செய்யக்கூடிய ஒரு வழிபாடு. ஆகையால் தான் நம்ம முன்னோர்கள் காலம் காலமாக குலதெய்வ வழிபாட்டுக்கு முதல்ல அதிக அளவில் முக்கியத்துவம் கொடுத்து வந்துட்டுருக்குறாங்க. எத்தனை தெய்வங்களை நாம் வணங்கினாலும் குலதெய்வ வழிபாட்டை சரிவர செய்யவில்லை என்றால் எதை செய்தாலும் நம்மளுக்கு பயனற்றதாக இருக்கும். அதனால் குலதெய்வத்தை ஃபஸ்ட்டு வழிபாடு செய்யுங்க. அந்த வகையில் நம்மளுடைய பணவரவு அதிகரிக்க குலதெய்வத்தை எப்படி வழிபட வேண்டும் என்பது சில வழிபாட்டு முறைகள் இருக்குது. அதில் ஒன் ஆஃப் the ஒரு வழிபாட்டு முறையை குறித்த தாள்களை தான் இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். அது என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து துலா ராசிக்காரங்க தெரிந்து கொள்ளுங்க.
பணவரவை அதிகரிக்கக்கூடிய குலதெய்வ வழிபாடு இது ரொம்ப சிம்பிள், ஈஸி. இதை செய்யறதுனால உங்கள் தலையெழுத்து நிச்சயமாக மாறும். இந்த வழிபாடு பௌர்ணமி தினத்தன்று நீங்கள் செய்ய வேண்டும். இந்த வழிபாடு நீங்கள் செய்யக்கூடிய நேரத்தில் பௌர்ணமி திதி இருக்க வேண்டும், அதை பார்த்து கொள்ளுங்க. இந்த வழிபாட்டுக்கு நமக்கு சுத்தமான நல்ல மனமிக்க குங்குமம் தேவை. இதை மட்டும் பார்த்து வாங்கி கொள்ளுங்க. பௌர்ணமி என்று குலதெய்வ வழிபாடு செய்கிறவங்க அவரவர் முறைப்படி வீட்டில் செய்து கொள்ளுங்க. அதன் பிறகு பூஜை அறையில் அமர்ந்து குலதெய்வத்தை முதல்ல மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. அப்புறம் ஒரு சிறிய தாம்பழத்தட்டை எடுத்து அதில் நீங்கள் வாங்கிய குங்குமத்தை பரப்பி வைத்து விடுங்க. இவையெல்லாம் செய்யும்போது உங்கள் குலதெய்வத்தை மனதில் நினைத்து கொண்டு தான் செய்யணும். இதெல்லாம் நினைக்காம செய்யக்கூடாது. அதன் பிறகு அந்த குங்குமத்தின் மீது ரூபாய் என்ற வார்த்தையை இடது கை மோதிர விரலாக எழுத வேண்டும். இது ஆங்கிலம், தமிழ் என அவரவருக்கு தெரிந்த மொழியில எழுத வேண்டும். அதன் பிறகு இந்த குங்குமத்தை குலதெய்வத்தை நினைத்து பூஜரையில வைத்து விடுங்க. அதன் பிறகு பௌர்ணமி தொடர்ந்து வரக்கூடிய 15 நாட்களும் இந்த குங்கும பூஜரையிலே இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. நீங்கள் வெளியில செல்லும்போது ஒவ்வொரு நாளும் இந்த குங்குமத்தட்டில் எழுதியிருக்கக்கூடிய ரூபாய் என்ற வார்த்தையை பார்த்து மனதார பணவரவு எங்களுக்கு தாராளமாக இருக்க வேண்டும் என வேண்டிக் கொண்டு வெளியில செல்லுங்க. வீட்டிற்கு திரும்ப வரும்போது நிச்சயம் உங்கள் தேவைக்கான பணம் கட்டாயமாக கிடைத்தேரும். இதை நீங்கள் அமாவாசை அன்று எடுத்த குங்குமத்தை நீங்கள் தினமுமே நெற்றியில் வைக்கலாம். சாரி, பௌர்ணமி அன்றிருந்தே இந்த குங்குமத்தை தினமும் எடுத்து வைக்கலாம். 15 நாட்கள் கழித்து மீண்டும் பௌர்ணமி இதே போல செய்து வைத்து கொள்ளுங்க. இந்த வழிபாட்டு முறை உங்களுக்கு நல்ல பணவரவையும் குலதெய்வத்துடைய அருளையும் தரக்கூடியதாக இருக்கும். தினமும் இந்த குங்குமத்தை பார்த்து உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் மனதார வேண்டிக் கொள்வது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமையும். இந்த இரட்டை பலனை தரக்கூடிய அற்புதமான பரிகாரம். இந்த பரிகார முறையில் நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு செய்து பலன் அடையுங்க. நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பலன் கிடைக்காது. அதனால் துலா ராசிக்காரங்க நம்பிக்கையோடு செய்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஸோ கண்டிப்பாக நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. ஸோ இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு தலைவிதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி மாறும் என்று சொல்லப்பட்டிருக்கு. என்ன மாதிரி தலைவிதி மாறும் அப்படிங்கிறத உங்களுக்கு இப்போ கிளியராக ஷேர் பண்ணுறேன். என்ன மாதிரி தலைவிதி மாறும் அப்படிங்கிறத ஜோதிடர்கள் சொன்னதை நீங்கள் கிளியராக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கோங்க. கலஸ்தரக்காரகன் சுக்கிரனை அடிப்படையாக கொண்ட துளாராசி அன்பர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு திட சிந்தனைகளோடு உங்கள் குறிக்கோள்களை அடையணும். அப்போதான் வருமானத்தை பெருக்குவதற்கு நல்ல பல வழிகள் உதயமாகும். அதை விட நல்ல பல வழிகள் உதயமாகிறத நல்லா நீங்கள் கைப்பற்றிக்க முடியும். நிதி நெருக்கடிகள்லாம் ஏற்படாது. ஸோ பயப்படவே வேண்டாம். குடும்பத்திலேயும் சரி, வெளி வட்டாரத்திலேயும் சரி, உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பானது உண்டாகும். அதை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க.
எப்போதும் போல் சட்டத்தை மதித்து நடங்க, அதுதான் உங்களுக்கு பெரிய வெற்றி. இந்த தன்மை தான் உங்களுடைய அன்பாளர்களுக்கு சாதகமான மேலிடத்து தொடர்புகளை உருவாக்கி தரும். இல்லத்தில் கூட திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் ஈஸியாக வந்து நடக்கும். நீங்கள் சார்ந்துள்ள துறையில் புகழுடைய உச்சியை நோக்கி படிப்படியாக முன்னேறுவீங்க. அதே சமயம் கடினமாக உழைக்க வேண்டியது இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. அப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் லாபமானது உங்களுக்கு கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிரமங்கள்லாம் வந்து குறையும். தடைகள் ஏற்பட்டாலும் இறுதியில் அனைத்து செயல்கள்லையுமே வெற்றியானது ஈஸியாக அடைவீங்க. வாடிக்கையாளர்களை கவர புதிய திட்டங்கள் தீட்டினீங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். வியாபாரத்தை விரிவுபடுத்தணும்னு நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். கடன் சுமைலாம் அதிகரிக்காமல் பார்த்து கொள்ளுங்க. கூட்டாளிகளோட விட்டு கொடுத்து நடந்து கொள்ளுங்க. அப்போதான் உங்களோட தொழிலுக்கு நல்லது. இல்லைன்னா தொழிலில் ரொம்ப கஷ்டங்க. அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு உங்கள் பணிகளை சரியாக செய்தீங்கன்னா சரியான நேரத்தில் முடிக்க முடியும். அதே நேரம் சில சமயங்களில் காரணமில்லாமல் மனதில் தைரியம் கூடயோ. இச்சமயங்களில் தான் சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அதை விட அலுவலக வேலைகள் தொடர்பான பயணங்கள்லாம் நீங்கள் மேற்கொள்ளலாம். அது தொடர்பான பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ளும் போது நன்மையானது உண்டாகும். பணவரவுக்கு குறைவு ஏற்படாது. உங்களுடைய தன்னம்பிக்கை உயரும். அந்த தன்னம்பிக்கை உயர்வதற்கேற்ப செயல்படணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு பெயரும் புகழும் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் கட்சி மேலிடத்தால் பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். தொண்டர்களுடைய ஆதரவு உங்களை உற்சாகப்படுத்தும். கட்சியில் புதிய பொறுப்புகளை பெறுவீங்க. அவற்றை நேர்த்தியாக செய்தீங்கன்னா முடிக்க முடியும். மக்களுக்கு நன்மை செய்வதற்கான உங்களுடைய முயற்சிகள் எதிர்கட்சியினரால் பாராட்டு கூட பெற முடியும். புதிய பயணங்களால் உற்சாகம் அடைவீங்க. ஸோ புதிய பயணங்கள்லாம் நிறைய நீங்கள் மேற்கொள்ளலாம். அதுக்கப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். பணவரவு சீராக தொடரும். அப்புறம் ரசிகர்களுடைய ஆதரவு அமோகமாக இருக்கும். உங்களுடைய திறமையினால் புகழை தக்க வைத்து கொள்வது உங்களுக்கு அமையும். அப்புறம் உங்களுடைய கற்பனை சக்தி ஊற்று போல் பெருகும். இது வருமானமாக மாறி பயன் தரும். இதை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் பெண்மணிகளுக்கு கணவருடைய அன்பு பாசம் அளவுக்கு அதிகமாக கிடைக்கும். ஆன்மீக சுற்றுலா, இன்ப சுற்றுலா சென்று மகிழ்ச்சி அடையலாம். குடும்பத்தில் ஒற்றுமையானது நிறையும். பிள்ளைகளால் சந்தோஷமானது உண்டாகும். வெளிவட்டாரத்தில் உங்களுக்குன்னு ஒரு செல்வாக்கானது உயரும். அதெல்லாம் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க.
அப்புறம் மாணவ மாணவிகள் உழைப்புக்கேற்ற மதிப்பெண்களை பெறுவீங்க. கடுமையாக உழைத்து படிக்கக்கூடிய மாணவர்கள் சாதனை புரிவீங்க. உழைப்பு குறைந்தால் உயர்வும் குறையக்கூடும். ஆனால் பெற்றோர்களுடைய ஆதரவு உங்களை உற்சாகப்படுத்தும். விளையாட்டுகளை ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவீங்க. மொத்தத்தில் உங்களுக்கு சூப்பராக இருக்குது. இந்த பௌர்ணமியிலிருந்து துலா ராசிக்காரங்க சித்திரை 3 4 பாதம், சுவாதி விஷாகம் 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று இந்த பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி துலா ராசியாக இருந்ததுன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிங்கன்னா நான் அப்புறம் மற்ற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.